வணக்கம். இந்தியாவின் மிகப்பெரிய வான்படை தளங்களில் ஒன்றான ஆதம்பூர் வான்படை தளத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி வருகை தந்திருந்ததை செய்திகளில் பார்த்திருப்பீர்கள். இந்த வருகை ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை தொடர்ந்து நடைபெற்றுள்ளது. பிரதமர் ஏற்கனவே காணொலி செய்தி மூலம் இராணுவத்தினருக்கு நாட்டின் நன்றியை தெரிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக இப்போது நேரடியாக ஆதம்பூர் வான்படை தளத்திற்கு வந்துள்ளார் பிரதமர். பஞ்சாபில் அமைந்துள்ள ஆதம்பூர் வான்படை தளம் ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் அதைத் தொடர்ந்து நடந்த மோதல்களில் மிக முக்கியமான பங்கு வகித்த ஒரு தளமாக இருந்திருக்க வாய்ப்புள்ளது. பிரதமர் அங்கு வந்து நமது வான்படை ஊழியர்களை சந்தித்து அவர்களுடன் பேசிய விதம் மிகவும் உற்சாகமூட்டுவதாக அமைந்துள்ளது. ஒரு நாட்டின் தலைவர் இராணுவத்திற்கு எந்த அளவு உறுதுணையாக நிற்கிறார் என்பதை இந்த காட்சிகள் தெளிவாக வெளிப்படுத்துகின்றன. பாகிஸ்தானின் ஒன்பது பயங்கரவாத மையங்கள் உட்பட பதினோரு வான்படை தளங்கள் மற்றும் இராணுவ முகாம்கள் உள்ளிட்ட பல இலக்குகளை இந்தியா தாக்கியுள்ளது. அதற்கும் மேலான சில ரகசிய தாக்குதல்களும் நடைபெற்றிருக்கும். அதையெல்லாம் நாம் வெளியில் சொல்ல முடியாது. பாகிஸ்தானின் அணு ஆயுத சேமிப்பகங்களில் கூட சேதம் ஏற்பட்டதாக தகவல்கள் வருகின்றன. இந்த மோதல் பாகிஸ்தானுக்கு மிக பெரும் அடியாக அமைந்துள்ளது. பாகிஸ்தானை ஆதரிக்கும் சீனா, துருக்கி போன்ற நாடுகளுக்கும் இந்தியா கடுமையான பதிலடி கொடுத்துள்ளது இந்த மோதலின் மூலம். காரணம், அந்த நாடுகளின் ஆயுதங்களை பயன்படுத்திய பாகிஸ்தான் தோல்வி அடைந்துள்ளது. பிரதமர் மோடியின் அதிகாரப்பூர்வ வருகைக்கு மற்றுமொரு முக்கிய காரணமும் உள்ளது. அதாவது, இதே ஆதம்பூர் விமான தளத்தில் உள்ள எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை தாக்கி அழித்ததாக பொய் சொல்லியிருந்தது பயங்கரவாத பாகிஸ்தான். அதுவும் சீன தயாரிப்பு ஜே செவன்டீன் ரக போர் விமானங்களில் இருந்து ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை ஏவி இந்திய வான்படை தளத்தை தாக்கியதாக அவிழ்த்து விட்டார்கள் அறிவில்லா பாகிஸ்தானிகள். முதலில் அவர்களுக்கு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை என்றால் என்ன, சூப்பர்சோனிக் என்றால் என்ன, சப்சோனிக் என்றால் என்ன என்று தெரியுமோ என்னவோ தெரியவில்லை. ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வைத்து தாக்கினோம் என்று சொன்னவர்கள் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை பார்த்துள்ளார்களா என்பது தெரியவில்லை. அந்த விதத்தில் தான் அந்த நாட்டின் இராணுவத்தினரே செய்தியாளர் சந்திப்பில் இருந்து கொண்டு முட்டாள்தனமான முரண்பட்ட தகவல்களை கூறுகிறார்கள். ஆனால் இந்தியா அவை அனைத்தும் பொய் என உலகுக்கு ஆதாரங்களுடன் நிரூபித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி ஆதம்பூர் வான்படை தளத்தில் நமது வீரர்களை சந்தித்து அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்ட காட்சிகள் மிகவும் உற்சாகம் அளிக்கின்றன. ஆபரேஷன் சிந்தூரின் இலக்குகளை அடைவதில் பாதுகாப்பு படைகள் மிகச்சிறப்பாக செயல்பட்டுள்ளன. குறிப்பாக இந்திய வான்படையின் பங்கு மிக முக்கியமானதாகும். மூன்று படைப்பிரிவுகளின் ஒருங்கிணைந்த செயல்பாடு இந்த பெரிய வெற்றிக்கு வழிவகுத்துள்ளது. பொதுவாக பிரதமர்களாக இருப்பவர்கள் உயர் பதவியில் உள்ள அதிகாரிகளை மட்டுமே சந்திப்பார்கள். அதுதான் இதுவரை நமது நாட்டிலும் நடந்துள்ளது. ஆனால் நமது பெருமைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி சாதாரண வீரர்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்கிறார். தீபாவளி போன்ற திருவிழா நாட்களில் ராணுவ முகாம்களுக்கு சென்று வீரர்களுடன் இனிப்புகள் பகிர்ந்து கொள்வது அவரது வழக்கமாகும். இப்போதும் இந்த பெரிய வெற்றிக்கு பிறகு நேரடியாக வந்து வீரர்களை அபிநந்தித்துள்ளார் பெருமைக்குரிய பிரதமர். அது இந்திய பிரதமரும் அரசும் இராணுவத்துடன் இருப்பதை தெளிவுபடுத்துகிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்திய இராணுவத்திற்கு பதிலடி கொடுப்பதற்கான முழு சுதந்திரத்தை பிரதமர் மோடி வழங்கியிருந்தார். அனைத்து முடிவுகளும் இராணுவத்தின் கைகளில் இருந்தன. பிரதமர் அனைத்து நடவடிக்கைகளையும் உறங்காமலிருந்து கண்காணித்து வந்தார்.
இப்போது ராணுவம் ஒரு பெரிய வெற்றியை ஈட்டிய போது பிரதமர் நேரடியாக வந்து வீரர்களை அபிநந்திக்கும் இந்த காட்சி மிகவும் உணர்ச்சிகரமானது என்பதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. ஒரு நாட்டின் தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மீண்டும் உதாரணமாக மாறியுள்ளார் பிரதமர் மோடி. ஜெய்ஹிந்த்.